Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இப்போ தென் மாவட்டங்கள்ல நடக்கிற தொடர் கொலைகள், ஆணவ படுகொலைகள், பள்ளிகள்ல நடக்கக்கூடிய தினமும் ஏதாவது ஒரு பள்ளியில சாதி சண்டை நடக்குது, கல்லூரிகள்ல நடக்குது. இதை தடுப்பதற்கான எந்தவித திட்டமும் மாவட்ட நிர்வாகத்திடமோ மாநில நிர்வாகத்திடமோ இல்லை. காரணம் என்னன்னா, இந்த சாதிய முரண்கள் இங்க இருக்கிற வரைக்கும் தான் இங்க பிற மொழியாளர்களும் சரி, இந்த திராவிட அரசியலும் இங்க பண்ண முடியும். காவல்துறை என்பது மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒன்றா இருந்தது தாண்டி இப்போது அது ஒரு குண்டர் படை, அதாவது ஒரு கொலைக்கு காசுக்கு கொலை செய்யக்கூடிய கூலி கூட்டமாக இன்று மாற்றப்பட்டு நிற்குது என்று மாற்று கருத்தே கிடையாது. காவல்துறையை ஆளும் வர்க்கம், அதாவது முதலமைச்சர் கைக்குள் இருக்கக்கூடிய அந்த துறை பாதுகாக்கப்படுது. தொடர்ச்சியாக இன்னும் எத்தனை கொலைகள் நடந்தாலும் காவல்துறை மாறுவதற்கான வாய்ப்பே இல்லை. ரஞ்சித் மாரி செல்வராஜ் விஷயங்களை நான் அவங்கள விமர்சிக்கவே விரும்பல. இன்னும் அவங்க ஆனா என்ன ஒண்ணு சொல்றேன், தயங்காம ஒரு பிற சமூகத்துல ஒரு சிக்கல் ஏற்பட்டாலும் ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற தம்பிகள் நீங்க முன்னால வாங்க, நாங்க உங்களோடு நிக்கிறோம், நம்ம ஒண்ணுங்கிறத நீங்க இந்த கட்டத்துல சொல்ல வேண்டிய கட்டாயம் நான் அதை தவறுதீங்க. ஆனா அவர்களை நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா சாதிய இந்துக்கள் மட்டும் தான் கொலை செய்யறாங்களான்னா இல்ல. இந்த கொலை செய்யற பட்டியல்ல நீங்க பாருங்களேன், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல சேவியர்னு சொல்லி ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு ஒன்றிய பொறுப்பாளர், அவருடைய சொந்த கிறிஸ்தவ ஆலயத்துல அந்த ஆலயத்தில் உள்ள கமிட்டி உறுப்பினர்களால், அந்த உட்கட்டு கட்டமைப்பு உறுப்பினர்களாலே கொலை செய்யப்படுகிறார் வளாகத்துக்குள்ளேயே. இப்படி நிறைய இடங்கள்ல கொலை என்பது ஒரு இந்துவா இருக்கவன் தான் பண்ணுவான், அந்த சாதியம் பேசுறவன் தான் பண்ணுவாங்கிறதெல்லாம் இல்லை. இஸ்லாமியர்கள் கொலை குற்றவாளிகளா இருக்காங்க, ஏன் சாய்பாபா வணங்குறவங்க கொலை குற்றவாளிகளா இருக்காங்க, பௌத்தம் பேசுற நாடு கொலை நாடா நிக்குது. இதுக்கு அந்த நான் வந்து இந்துத்துவா என்பது மிகப்பெரிய நம் மீது அடக்குமுறையை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆபத்தான விஷயமா இருந்தாலும் கூட இங்கே தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வீடு மிக மிக அருமையான, வெளியே நாங்க பட்டியலை விட்டு வெளியே போறோம் அவங்க சொல்றது மிக மிக அருமையான ஒரு வீடு. நான் என் திறன் கொண்டு மேல வந்துக்கிடுவேன், எனக்கு நீ இந்த பட்டியலை என்ன வைக்காத, அதனால என்ன அடிக்கிறான், அதனால என்ன அசிங்கமா பேசுறான்னு அவங்க சொல்ற அந்த தெளிவு தலித்தியவாதிகளுக்கு இல்ல. முதலில் நான் உங்களுக்கெல்லாம் அக்காவா இருக்கேன், தங்கச்சியா இருக்கேன், அடுத்தல நம்ம எப்படி சம்மந்தி ஆகணுமாங்கிறத அதுக்கு அடுத்த கட்ட நகர்வா பார்க்கணுமே தவிர, கலப்பு திருமணங்கள் சிக்கல்களை உருவாக்குதே தவிர தீர்வை நோக்கி நகரவே இல்லை.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உலகத்தமிழ் அரசியல் கூட்டமைப்பினுடைய குயிலி நாச்சியார் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்திலே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து வருபவர். அவரிடம் சமீபத்தில் நடந்திருக்கிற நெல்லை கவினுடைய படுகொலை சம்பவத்துக்கு பின்னணி என்னவா இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து பல்வேறு கேள்விகள் கேட்க இருக்கிறோம். அம்மா வணக்கங்க.
வணக்கங்க. வணக்கம்.
நான் சொன்னது போல அந்த tirunelveli விஷயத்தை பேசும்பொழுது எனக்கு ஒரு சமீபத்தில் ஒரு நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தை குறிப்பிட்டார். எக்ஸாம் வரப்போகுது, தேர்வு வரப்போகுது, நெல்லை மாணவர்கள் படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க அப்படின்னு. திருநெல்வேலியை குறிப்பிட்டு மாணவர்கள் படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க, வன்முறைகளில் ஈடுபடாதீங்கன்னு மறைமுகமா சொல்றது போல அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் அளவுக்கு அங்கே என்ன நடக்கிறது? இந்த சாதி மோதல்களுக்கு பின்னணியாக இருக்கிறது சாதிய மனநிலை மட்டும்தானா, வேறு எதுவும் அரசியல் காரணங்கள் இருக்குதுங்களா?
இப்போ நீதிபதிகள் குறிப்பிட்டது போல இங்க தொடர்ச்சியாக சென்ற ஆண்டு சின்னத்துறைங்கிற மாணவர்களுக்குள்ளேயே நடக்கக்கூடிய மோதல்கள், இங்கே தென் மாவட்டங்கள்ல குறிப்பா நெல்லை தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அந்த சாதிய மோதல்கள் வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. அதற்கு மிக முக்கியமான காரணமா நான் பாக்குறது எனக்கு தெரிஞ்ச வகையில சாதிய முரண்கள் இருக்கத்தான் செய்யுது, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா எல்லாருமே பொருளாதார அடிப்படையில நம்ம போட்டி போட்டு வளர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சாதிய மோதல்களை கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சி ஆளும் எந்த அரசியல் கட்சிகளிடமும் இல்லை. ஏன்னா ஒரு அரசு நினைத்தால் எதை வேண்டும் என்றாலும் தவிர்க்கலாம். இப்போ தென் மாவட்டங்கள் நடக்கிற தொடர் கொலைகள், ஆணவ படுகொலைகள், பள்ளிகள்ல நடக்கக்கூடிய தினமும் ஏதாவது ஒரு பள்ளியில சாதி சண்டை நடக்குது, கல்லூரிகள்ல நடக்குது. இதை தடுப்பதற்கான எந்தவித திட்டமும் மாவட்ட நிர்வாகத்திடமோ மாநில நிர்வாகத்திடமோ இல்லை. காரணம் என்னன்னா, இந்த சாதிய முரண்கள் இங்க இருக்கிற வரைக்கும் தான் இங்க பிற மொழியாளர்களும் சரி இந்த திராவிட அரசியலும் இங்க பண்ண முடியும். சாதிய முரண்கள் களையப்பட்டு தமிழர்கள் ஒன்றிணைத்துட்டா இதெல்லாம் இங்க நடக்கிற பிரச்சனைகள்லாம் மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய சிக்கல்கள் இங்க இருக்குது. அதுல மாற்று கருத்தே இல்லை. நானும் என்னுடைய குழந்தைகள் கல்லூரியில படிக்கிறாங்க, பள்ளியில படிக்கிறாங்க, நான் பாக்குறோம். இது வந்து களையப்பட வேண்டிய ஒன்று. அதை வந்து அரசு நினைத்தால் மட்டும்தான் சாதாரண கிராம நிர்வாக அதிகாரிக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுத்து அவர்களோட ஒரு சின்ன ஒரு படைப்பிரிவு போன்ற ஒரு காவல்துறையை கொடுத்து பயிற்சி பெற்ற உண்மையாகவே தமிழர் சமூகம் ஒன்றிணைய வேண்டும் நினைக்கக்கூடியவங்களை கொடுத்தாலே போதும்னு நிறைய என்னுடைய பேட்டிகளையும் என்னுடைய காணொலிகளையும் நான் தொடர்ந்து பேசிட்டே தான் வரேன். ஆனா யார் கையில அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள் தான் இதை செய்ய முடியும், நாம செய்ய முடியாது. ஆனா தென் தமிழகம் அழிந்து போகணும் என்று ஆளும் வர்க்கம் நினைத்தால் இதை தொடர விடட்டு. நாங்கள் அவ்வளவு கரடுமுரடான நபர்கள் இல்லை. ஆனா இந்த சாதிய முரண்கள் இப்போ அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் மக்களிடம் இருக்கக்கூடிய விழிப்புணர்வு வந்து வேறு மடைமாற்றமா வேற விதமா மாற்றப்படுது. தினமும் ஒரு கொலை நடக்குமோ என்ற ஒரு அச்சத்துக்குள்ளேயே நாங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்த நாங்கள் வாழ வேண்டிய ஒரு கடினமான சூழல். இதை நான் சொல்வது கூட கொஞ்சம் வெட்கப்படுறேன். ஏன்னா நாங்கள் வாழுகிற பகுதிகளில் நாங்க தீவிரமா தமிழ் தேசியம் பேசுறோம். தமிழ் தேசிய களம் வேகமா வளரக்கூடிய இடம் தென் மாவட்டம். இந்த தென் மாவட்டத்துல எங்களால இந்த சாதிய ஒடுக்கு அடக்குமுறைகள், ஆணவ கொலைகளை தவிர்க்க முடியலைங்கிற ஒரு பெரிய வேதனையோடு நான் இந்த இதுல பங்கு பெறுறேன்.
நீங்க சொல்வது போல இன்னொரு விஷயத்தை குறிப்பிட வேண்டி இருக்குது. இப்ப நீங்க சாத்தான்குளம் சம்பவமாகட்டும், அண்மையில நடந்த அஜித்குமார் மரண பின்னணி ஆகட்டும், இப்போது நடந்திருக்கிற இந்த கவின் அவருக்கு நடந்திருக்கிற சம்பவம், இது எல்லாற்றிலுமே காவல்துறையினர் இன்வால்வ் ஆகும் பொழுது அவர்களை புரொடெக்ட் பண்றாங்களா?
ம். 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 ம்.
காவல்துறையை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த பணியை செய்கிறாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல, இது வந்து நீங்க வந்து பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்கா இருக்கட்டும், நம்ம தம்பி அஜித்குமார் வழக்கா இருக்கட்டும், இதற்கு முன்பு அருப்புக்கோட்டையில் நடைபெற்ற ஒரு ஆணவ கொலை, தொடர்ச்சியாக விழுப்புரத்தில் ஆணவ கொலை, ஆணவ கொலைகள் என்பது வந்து தொடர் தமிழகம் முழுமைக்கு இருக்கிறது. இதுக்கு வந்து ஏற்றத்தாழ்வு என்றால் சொந்த சமூகத்துக்குள்ள நீங்க பாத்தீங்க, எங்க பகுதிகளில் ஒரே சமூகத்துக்குள்ள கூட ஆணவ கொலைகள் நடக்கத்தான் செய்யுது. அது வர்க்க ரீதியா இருக்கு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு ரீதியா இருக்கு. எப்போதுமே ஒரு முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு காவல்துறையுடைய சிக்கல்களை வந்து முதலமைச்சரின் தவறுகளா தான் நாங்க பாக்குறோம். அப்படிங்கும்போது அந்த முதலமைச்சரின் கைகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காவல்துறைய சரி செய்யக்கூடிய முயற்சியில எந்த முதல்வர்களுமே இயங்குவதில்லை. இங்க பார்க்க போனா காவல்துறை என்பது மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒன்றா இருந்தது தாண்டி இப்போது அது ஒரு குண்டர் படை, அதாவது ஒரு கொலைக்கு காசுக்கு கொலை செய்யக்கூடிய கூலி கூட்டமாக இன்று மாற்றப்பட்டு நிற்குது என்று மாற்று கருத்தே கிடையாது. காவல்துறையை ஆளும் வர்க்கம், அதாவது முதலமைச்சர் கைக்குள் இருக்கக்கூடிய அந்த துறை பாதுகாக்கப்படுது. தொடர்ச்சியாக இன்னும் எத்தனை கொலைகள் நடந்தாலும் காவல்துறை மாறுவதற்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே.
ஏன்னா அவர்களை சரி செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பொறுப்பில் உள்ளவர் அதை சரி செய்ய வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. கொலை நடந்தவுடன் ஒரு மன்னிப்பு கேட்கறாங்க. இப்போ இன்னும் நமக்கு தம்பி கவின் கொலைக்கு வந்து இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் வந்துட்டு போயிருக்காங்க. மற்ற யாருமே இன்னும் வந்து முதலமைச்சர் பக்கத்தில் இருந்தோ நிதி கொடுத்து அதை சரி செய்து, அதாவது பணத்தை கொடுத்து அந்த உடலை வாங்கி அவர்கள் அடக்கம் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு நிலைப்பாட்டுலதான் ஆளு வர்க்கம் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஓகே. இப்போ ஒரு சில கருத்துக்கள் வருது. இப்போ மாரி செல்வராஜ் இயக்குனர், ரஞ்சித் இவர்கள் போன்றவர்கள் இப்போது பேசுகிறார்கள், கவின் கொலைக்காக நீதி கேட்டு பேசுகிறார்கள்.
ம்.
ஆனா அஜித் குமார் அவருடைய சம்பவத்துல பேசுவதில்லை.
ம்.
அப்போது ஒரு படுகொலையோ அல்லது சாதி ரீதியான ஒரு படுகொலையோ சம்பவமோ அதற்கு நீதி கேட்கும் போது கூட சாதி சார்ந்துதான் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
ம். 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 ம்.
இந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
இத நான் எப்படி பாக்குறேன்னா, தம்பி மாரி செல்வராஜ், தம்பி ரஞ்சித் போன்றவர்கள் ஒடுக்கப்பட்ட பின்னணியில இருந்து தான் வராங்க. அது அவர்கள் எடுக்கக்கூடிய படத்தின் வாயிலாக நாம பாக்குறோம். நாங்க எப்போது என்ன சொல்றோம்னா, அவன் தொடர்ச்சியா அடிபட்டுட்டே இருக்கிறான். அவன் அடிபட்டு எழுந்து வரும்போது தான் பட்ட வலிய பேசுறான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இன்னைக்கு சமூகம் அந்த வாழை படத்துல அவங்க காட்டினாங்க இல்லையா, இது வந்து தனித்த ஒரு சமூகத்துக்கான கதை கிடையாது. இது வந்து மாரி செல்வராஜ் மாதிரி எல்லா சமூகத்திலையும், இப்ப களக்காடு பகுதியில பாத்துட்டீங்களா, நீங்க வள்ளியூர் பகுதியில பாத்தீங்கன்னா வாழை செமக்க போறவங்களுடைய தனிப்பட்ட வாழ்வியல் தான், ஒரு சாதியோட வாழ்வியல் கிடையாது. ஆனா அவங்க ஏன் இப்ப பேச வராங்கன்னா, இப்போ ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கு தென் மாவட்டத்துல சாத்தான்குளம் பகுதியில் நடக்குது. அந்த அவருடைய மரணம் ஆன உடனேயே சாதியம் அங்க வரல, அனைத்து சமூக மக்கள் தான் முதல்ல போராட்டம் தொடங்குறாங்க. அதாவது பென்னிக்ஸோட நண்பர்கள். ஏன்னா அவன் பென்னிக்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல பிள்ளையா இருந்ததுனாலதான் அது அவ்வளவு வீரியமா போச்சு. அதற்கு பிறகு சாதிய தலைவர்கள் வராங்க, அரசு அழுத்தம் கொடுக்கப்படுது, எல்லாம் நாங்க கூட கூட நின்னு பண்றோம். அதே மாதிரி அஜித்குமார் வழக்கு நீங்க பாத்துட்டீங்கன்னா, மடப்புரம் கோயில்ல ஒரு பாம்பு அடிச்சு கொள்ற மாதிரி காவல்துறை அவனை அடிச்சு கொள்ளுது. இயல்பாக அவங்க ஒரு பெரும் கூட்டம் திரளுது. நான் மாரி செல்வராஜையோ இல்ல ரஞ்சித்தையோ நான் குறை சொல்ல விரும்பல. காரணம்னா அவர்கள் எடுக்கக்கூடிய படங்கள் அவர்கள் வாழ்வியல் சார்ந்ததாக, அவர்கள் சமூகம் சார்ந்ததாக தான் எடுக்கிறாங்க. அவங்க அந்த பின்னணியை விட்டுட்டு பொது சமூகத்துக்குள்ள வர இன்னும் தயாரா இல்ல. நம்ம வாழைய படத்தை நம்மளும் பாக்குறோம், நம்மளும் கொண்டாடுறோம். ஏன்னா இப்படிப்பட்ட இடங்களிலிருந்து மிகப்பெரிய தலைகள் உருவாக வேண்டும் நாங்க நினைக்கிறோம் தமிழ் தேசியவாதிகள். ஏன்னா நாங்க அவங்கள தமிழர்கள், எங்கள் உடன்பிறப்புகளா பாக்குறோம். ஆனா அவர்கள் எப்போதுமே தயங்குறாங்க. அந்த தயக்கத்துல நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல மாற்று கருத்துல நான் அவர்களை குற்றம் சொல்லவும் விரும்பல. ஏன்னா இப்ப அஜித் வழக்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் பெனிக்ஸ் வழக்கு தான் சரத்குமாரோ, ராமராஜனோ, மற்ற இப்போ ஹரி, இயக்குனர் ஹரியோ, இப்படிப்பட்ட அந்த சாதிய பின்னணியுடைய எந்த திரைத்துறையினரும் குரல் கொடுக்கல. அதை யாரும் விரும்பல. ஏன்னா இங்க ஒரு பெரிய போராட்டம் எழுது, ஒரு பெரிய முற்றுகை நடக்குது. அங்கேயுமே அஜித் குமார் விஷயத்துக்கு நாங்க நேரடியா போறேன். போன போது நான் பார்த்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவனுக்காக அந்த இடத்துல இருந்து போராடக்கூடியவர்கள் யாருமே அவனுடைய சொந்த சமூகம் இல்ல. அந்த இடத்துல ஒரு 3 சமூகம் உடனடியா வாழ்றாங்க. அந்த பிற சமூகத்தை சேர்ந்த தாய்மார் தான் என் பிள்ளைன்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. இந்த மாற்றத்தை பார்க்கும்போது ஒரு கொலை நடந்ததுங்கிறத தாண்டி சமூகங்கள் ஒன்றுபடுது, தமிழர் ஒன்று கூடல் இப்படி நடக்குத ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன்னா அந்த களம் எல்லாரும் வந்து நிக்க தயாரா இருக்குது. இப்ப நான் இன்னைக்கு ஆறுமுகமங்கலத்துல தம்பி கவின்குமார் வீட்டுக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். நீங்க என்னை கூப்பிடும்போது அங்க நம்ம பார்க்கும்போது அதை எப்படி விவரிக்கன்னு எனக்கு தெரியல, ரொம்ப மன அழுத்தமா இருக்குது.
ம்.
ரஞ்சித் மாரி செல்வராஜ் விஷயங்களை நான் அவங்கள விமர்சிக்கவே விரும்பல. இன்னும் அவங்க ஆனா என்ன ஒண்ணு சொல்றேன், தயங்காம ஒரு பிற சமூகத்துல ஒரு சிக்கல் ஏற்பட்டாலும் ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற தம்பிகள் நீங்க முன்னால வாங்க, நாங்க உங்களோடு நிக்கிறோம், நம்ம ஒண்ணுங்கிறத நீங்க இந்த கட்டத்துல சொல்ல வேண்டிய கட்டாயம் நான் அதை தவறுதீங்க.
ம்.
ஆனா அவர்களை நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா இவர்களுடைய தேவையை தாண்டிய கூட்டம் அங்க கூடிருது. ஆனா அந்த இன்னைக்கு இவங்க பேசுறாங்கன்னா அது வந்து மாரி செல்வராஜோடைய அருகாமையில் உள்ள ஊரு, அவங்க எல்லாம் உறவுக்காரங்களா, நிச்சயமா ரத்த ஒரே உறவுக்காரங்களா, ஒரே சாமி கும்பிடுறவங்களா இருப்பாங்க. அந்த இடத்துல அவன் குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது, குரல் கொடு.
ம்.
ஆனா தம்பி மாரி செல்வராஜுக்கு அவர் அக்காவா சொல்றேன், தமிழ் சமூகத்துல எங்க பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்க எல்லாம் குரல் கொடுங்க. ஏன்னா உங்களை நாங்க தமிழர்களா பார்த்துதான் கொண்டாடி சமக்கிறோம். தனித்த சமூகத்தின் வெற்றி அது கிடையாது, தமிழரின் வெற்றியா பாக்குறோம். வேற அவங்கள குறை சொல்வதற்கு எனக்கு ஒன்று இல்லை.
ஓகே. ஒரு சில புதிய கருத்துக்கள் எழுகிறது. இது போன்ற சம்பவங்கள்ல விசாரிக்கக்கூடிய போலீசார் பிற மாநிலத்தவராக இருந்தா உண்மையை இன்னும் காத்திரமாக வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் இப்போ வருது.
ம். ம். ம்.
எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல, இது வந்து நான் இந்த விஷயத்துல நான் வந்து மறுக்கிறேன். எப்படின்னா, இன்னைக்கு ஒரு சாதிய ஆணவ கொலை நடந்துற்று.
ம்.
நிச்சயமாகவே அந்த சமூகம் சார்ந்தவர்கள் ஓரளவுக்கு அந்த குற்ற பின்னணி அந்த பையனுக்கு குடும்பத்துக்கு சாதகமா இருப்பார்கள் என்று சொல்லலாமே தவிர, ஆனா இதற்காக வெளிமாநிலத்தவர் வந்தா எங்களுக்கு நீதியை பெற்று தரணும் அப்படிங்கிற அளவுக்கு இங்க நீதி பிறண்டு போகவில்லை.
ம்.
காரணம், இப்போ சமூகம் சார்ந்து இதை நான் பார்க்க விரும்பல. சாதிய ஆணவ கொலை எங்க நடந்தாலும் கொலைதான். இப்ப இந்த மரகால் குறிச்சிங்கிற கிராமத்துல இன்னைக்கு பேசுறோம்ல, சொந்த ஒரே தெருவுக்குள்ள பிள்ளைங்க திருமணம் பண்ணிக்கிடுது, அவங்கள கொலை பண்றாங்க. அதன் தொடர்ச்சியாக 4-5 கொலைகள் நடந்துட்டு ஒரே சமூகம் ஒரே தெருவுக்குள்ள. அது வந்து வர்க்க ரீதியா போகுது. இன்னொன்னு எங்கள்ட்ட முறை சரியில்லை, அண்ணனை திருமணம் பண்ணிக்கிட்டா அப்படி தாழையத்து பகுதி நிறைய நடக்குது. அதை நான் தவறு, இதை தவிர்க்கணும், உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்க நினைக்கிறேன்.
ம்.
ஆனா பிற மாநிலத்தவரே இங்கே வந்தாலும், பிற மாநிலத்தவர் வந்து இப்ப ஒண்ணும் இல்ல, காங்கிரஸ் பிரமுகர் ஜெயக்குமார் ஒருத்தர் காணாம போனாரு, இறந்து போனாரு, எப்படி கொல்லப்பட்டாருன்னு இன்னும் சிபிஐயே பதில் சொல்ல முடியல.
ம்.
அப்படிங்கும்போது பிற மாநிலத்தவரை நம்பியே நாங்கள் இருக்கிறோம் என்ற அந்த போக்கு மிக தவறானது. இங்கே நேர்மையான அதிகாரிகள், நேர்மையான நீதிமன்றங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. எல்லா சமூகமும் சேர்ந்து நாங்கள் அதற்கு குரல் கொடுக்கும்போது, கவின் விஷயமா இருக்கட்டும், அஜித் விஷயமா இருக்கட்டும், தொடர்ச்சியாக எங்களை போன்றவர்கள் நாங்கள் குரல் கொடுக்கும்போது நீதி கிடைத்தே தீரும். அதுல எந்த மாற்றும் கருத்தும் கிடையாது. பேசுகிறவர்கள் பலவாறு பேசுறாங்க. ஆனா உண்மையான இதுல நடந்த விஷயம் வந்து அந்த பையனுக்கும் அந்த பிள்ளைக்கும் அந்த கொலை பண்ணவனுக்கு தான் தெரியும். அப்போ சிபிஐ விசாரணையா எங்களுக்கு இவர்களை கைது செய்ய வேண்டிய இந்த விஷயங்கள்லாம் கேட்கிற அதிகாரம் கவினுடைய குடும்பத்திற்கு 100 விழுக்காடு இருக்குது. ஏன்னா அவர்கள் இழப்பை சந்திச்சிருக்காங்க, அதை ஈடுகட்டவே முடியாது. ஆனா வெளிமாநிலத்திலிருந்து வந்து நம்ம மொழி அறியாத ஒருத்தர் தான் எங்களுக்கு விடை பெற்று தரணுங்கிறது அதுல எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விடயம்.
ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் தென் தமிழகம் கெட்டு போகல.
ஓகே. நம்முடைய
ம்.
ஓகே, ஓகே. சோ நம்முடைய தமிழ் தலைவர்களில் 2 பேர் 2 விதமான தீர்வுகளை சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி பேசுவோம்.
ம். ம்.
திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார், தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும், இது போன்ற ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு.
ம். ம். ம்.
அதே சீமான் அவர்கள் வேறொரு மாற்று தீர்வை கொடுக்கிறாரு.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காததுனால, அந்தந்த ஜாதியினருக்கு உரிய உரிமைகள் வழங்கப்படாததுனால இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறது.
ம். ம். ம்.
ஆகவே அரசு அதுல கவனம் செலுத்தணும் அப்படின்னு. இந்த 2 தீர்வுகளை எப்படி பார்க்கிறீங்க?
ம். இது வந்து நான் 2 தீர்வுகள் எதிர்பார்க்கிறேன்னா, சாதியை தாண்டிய ஒரு விடயமா அன்னைக்கு ஆணவ படுகொலைகள் இருக்குது. அதுல மறுப்புக்கே நான் பேசுனத கூட சொல்றேன். வர்க்க ரீதியான கொலைகள் இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. தொடர்ச்சியா நாங்க பாக்குறோம். சொந்த அத்தை மகனா இருந்தா கூட இல்ல, நீ தூத்துக்குடியில ஒரு விஷயம் நடந்துச்சு. சொந்தக்கார பையன் திருமணம் பண்ணிக்கிட்டுதாங்க. காத்து இருந்து ஒரு வருடம் தான் ஆகுது, கொலை பண்றாங்க அந்த பொண்ணையும் அந்த பையனையும். அது ஒரே சமூகத்துக்குள்ள நடந்த ஒரு விடயம். அப்ப வர்க்க பேதம் தான் அதுல காரணம். நான் என்ன பாக்குறேன்னா, சாதிய ஆணவ படுகொலைக்கான சட்டங்கள் கண்டிப்பாக வேண்டும். சாதியில ஆணவ படுகொலை என்றாலே அதுக்கு சட்டம் வேண்டும், மாற்று கருத்து இல்ல. அதுல அண்ணன் திருமாவளவன் சொல்றதை நான் ஏற்றுக்கொள்றேன். அதே நேரத்துல அண்ணன் சீமான் அண்ணன் சொல்ற கருத்து, அவர் அண்ணன் இப்ப 2 ஆண்டுகளா பேசுறாரு, நாங்க கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா பேசுறோம். என்னன்னா, இந்த தமிழ் சமூகத்தின் சிக்கல்களுக்கு காரணம் என்னன்னா, நமக்கான உரிமையை பிறமொழியாளரும் சேர்ந்து அனுபவிக்கும் போது உண்மையாகவே பட்டியலினத்தில் வாழக்கூடிய நம் சொந்த சகோதரர்கள் அரசின் எந்த சலுகைகளையும் எந்த அதிகாரத்தையும் பெற முடியாமல் வேளாண் குடிகளாக மட்டும்தான் இன்னும் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. யாருமே ஒரு மிகப்பெரிய பொறுப்புக்குள்ள அவங்களால கடந்து போக முடியல. ஏன்னா 50 விழுக்காடு பிறமொழியாளர் அந்த பட்டியலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு அவங்க நம்ம அதிகாரத்தை அவங்க ருசிக்கிறாங்க. இவங்க அந்த வேளாண் குடிகளாகவே இன்னும் பண்ணைகள்ல வேலை பார்க்கறவங்களாவே இருக்கிறாங்க. மாட மாளிகைகளோ பெரிய வீடுகளுக்கோ கூட இன்னும் அவங்க கடந்து போக இல்லை. இந்த 70 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் சமூக நீதி சாதிய வேறுபாட்டை களைந்து விடு என்று பேசினால. அப்போ அதுக்கு என்ன சொல்லணும், நாங்க சொல்ற விஷயம், சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக அந்த பொருளாதாரம் சார்ந்த பட்டியலீடு வரும்போதுதான் இப்ப இங்க எல்லாருக்குமே என்ன இருக்கா, நாங்க வந்து 3 கோடி பேர் இருக்கிறோம். எல்லா சாதியும் சொல்றது என்ன, நாங்கள் 3 கோடி பேர் இருக்கோம், நாங்க தான் இங்க பெருத்த சாதி, நாங்க என்ன வேணாலும் செய்வோங்கிறத மிதப்பு இருக்கிறது என்ன ஆகும்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த உடனே யார் எவ்வளவு இருக்காங்க அங்கிற ஒரு பட்டியல் வெளியே வரும்போது யார் அதிகப்படியா இருக்கு, அதற்கு தக்கன இடஒதுக்கீடு. இப்ப ஒண்ணும் இல்ல, தேவேந்திர குல வேளாளர், பறையர் சமூகம், தேவர் சமூகம், கோனார் சமூகம், நாடார் சமூகம், வன்னியர் சமூகம், பிள்ளைமார் சமூகம், செட்டியார் சமூகம் எல்லாமே இருக்குது. குலாளர், பண்ணார் எல்லாம் இருக்கு. இவர்களில் யார் பெரும்பான்மைங்கிற ஒரு பெரிய போட்டிங்க நடக்கு. அப்ப உண்மையான பெரும்பான்மை எப்ப தெரியும்னா இடஒதுக்கீட்டுல தெரியும். அந்த பெரும்பான்மை தெரிஞ்ச உடனே என்ன நடக்கும்னா, சரி அவர்கள் நம்மளை விட அதிகமா இருக்காங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த பெரிய போட்டி நடக்கு. புதிய வரலாறுகளை நாங்க தோண்டி எடுக்கிறோம்னு ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப உண்மையாகவே தமிழ் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அதில் நம்ம மக்களுடைய பொருளாதாரம் மேம்படும். அவர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கறாங்க. சரி, பட்டியல் வெளியேற்றத்தின் மூலமாக வெளியே வந்தாலும் அவர்கள் எத்தனை விழுக்காடு இந்த மண்ணில் வாழ்கிறார்கள் என்பதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதெல்லாம் நடக்கும்போது நிச்சயமாக இந்த சமூகம் ஒரு மாற்று நிலைக்கு போகும். அதுல மாற்று கருத்து இல்ல. ரெண்டு அண்ணன்களுடைய அந்த கருத்துக்களையுமே நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஓகே. ஒரு சில இப்ப தமிழ் தேசியம் பலவீனமா ஆகிற ஒரு இடம் அப்படின்னா இந்த இடமாக நான் சொல்றேன். அதாவது இந்த இடம் பல இடங்கள்ல விமர்சிக்கப்படுகிறது.
ம்.
அது என்னன்னா, இந்த சாதி இந்துக்களால் இது போன்று நடக்கக்கூடிய இந்த சாதியவாத செயல்கள், வன்முறைகள், சம்பவங்கள், இதை பார்க்கும் பொழுது தலித் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதனாலதான் நாங்க தமிழ் தேசியத்துக்குள்ள வர்றதில்ல, திராவிடம், பெரியார் இவர்களுடைய தேவை இதனாலதான் ஏற்படுகிறது.
ம்.
அப்போ நீங்க என்ன பண்ணாலும் சாதி இந்துக்களோட நாங்க சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிறத இது போன்ற சம்பவங்கள் சொல்லுது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தலித்துகள் மீண்டும் மீண்டும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம். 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 இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னா, இங்க வந்து சாதிய இந்துக்கள் மட்டும் தான் கொலை செய்யறாங்களான்னா இல்ல. இந்த கொலை செய்யற பட்டியல்ல நீங்க பாருங்களேன், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல சேவியர்னு சொல்லி ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு ஒன்றிய பொறுப்பாளர், அவருடைய சொந்த கிறிஸ்தவ ஆலயத்துல அந்த ஆலயத்தில் உள்ள கமிட்டி உறுப்பினர்களால், அந்த உட்கட்டு கட்டமைப்பு உறுப்பினர்களாலே கொலை செய்யப்படுகிறார் வளாகத்துக்குள்ளேயே. இப்படி நிறைய இடங்கள்ல கொலை என்பது ஒரு இந்துவா இருக்கவன் தான் பண்ணுவான், அந்த சாதியம் பேசுறவன் தான் பண்ணுவாங்கிறதெல்லாம் இல்ல. இஸ்லாமியர்கள் கொலை குற்றவாளிகளா இருக்காங்க, ஏன் சாய்பாபா வணங்குறவங்க கொலை குற்றவாளிகளா இருக்காங்க, பௌத்தம் பேசுற நாடு கொலை நாடா நிக்குது. இதுக்கு அந்த நான் வந்து இந்துத்துவா என்பது மிகப்பெரிய நம் மீது அடக்குமுறையை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆபத்தான விஷயமா இருந்தாலும் கூட, இங்கே இப்ப எல்லாருமே அவங்க அவங்களுடைய சாதிய பேசுறாங்க. நாங்க இந்த குடி, நாங்க இந்த குடின்னு பேசும்போது, இல்ல நீ சாதியை ஒழிச்சிடும், நீங்க என்னத்தை ஒழிச்சீங்க? நான் என்ன 70 ஆண்டு கால பெரியாரிய தத்துவம் எனக்கெல்லாம் நான் அரசியல் களத்துக்குள்ள வர வரைக்கும் பெரியாரே தெரியாது. பெரியார் பேருந்துன்னே பெரியார் பள்ளிக்கூடம் இந்த பெரியாருங்க பேர் தெரியும். ஏன்னா எங்களுக்கு அது தேவைப்படாத காலகட்டத்துல நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போ இவங்க சொல்வது போல நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு வர தயங்குகிற வரை, நீ தமிழ் தேசியம் என்பது தமிழனுக்கான உரிமை, அந்த இடத்துல வந்து நீங்க ஆதிக்கம் செலுத்தும் வரை, இல்ல நான் தலித்து தான், நான் ஒடுக்கப்பட்டவன் தான், நான் உன்னை விட தலித்துன்னு சொன்னோடனே நீ அவன் சொல்ற நீ தலித்தானடான்னு பேசுறான். அப்ப பிசிஆர் ஆக்ட் போடுறீங்க. பிசிஆர் ஆக்ட் போடும்போது நீ உன்னுடைய உரிமையை இழக்கிற, உன்னுடைய அதிகாரத்தை இழக்கிற. பிசிஆர் குள்ள நீ அதான் தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வீடு மிக மிக அருமையான வெளியே நாங்க பட்டியலை விட்டு வெளியே போறோம். அவங்க சொல்றது மிக மிக அருமையான ஒரு விடயம், தேவையான ஒரு விடயம்னா, நான் என் திறன் கொண்டு மேல வந்துகிடுவேன், எனக்கு நீ இந்த பட்டியலை என்ன வைக்காத, அதனால என்ன அடிக்கிறான், அதனால என்ன அசிங்கமா பேசுறான்னு அவங்க சொல்ற அந்த தெளிவு தலித்தியவாதிகளுக்கு இல்ல. காரணம்னா தலித்தியம் வந்து இந்த நிலத்தில் தமிழர் உரிமையை பறிக்குது, அவ்வளவுதான். இந்தியா முழுமைக்குமான தமிழ் தலித்தியம் தமிழ் தேசியர்கள் தேவையில்லை நான் சொல்றேன். ஏன்னா இவங்க தலித்துன்னு சொன்ன உடனே அவன் தலித்துடா நக்கலா போயிருது, காலனிக்காரன்டா நக்கலா போயிடல, நீ குடியிருப்புக்குள்ள வா, ஏன் இன்னைக்கு எல்லாம் ஒன்னடியா இருக்கும், இன்னைக்கு எல்லாம் ஒன்னடியா சேர்ந்தா இருக்கும். இந்த சில சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யுது. அது இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுமைக்கு இருக்கு. உங்களுக்கு தெரியாதல்ல, எல்லாம் இந்த கேரளாவுல இருக்குது, எல்லா மாநிலங்கள்லயும் இந்த சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். காரணம்னா தேசிய இனங்கள் தங்கள் உரிமைகளை பெற தெரியாமல் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டாங்க, இவ்வளவுதான் விஷயமே தவிர தலித்தியம் ஒருபோதும் இந்த நிலத்தில் அமைதியை கொண்டு வராது. தமிழ் தேசியம் மிக மிக தேவையான ஒன்று. தமிழர்கள் ஒன்றிணைத்து தமிழ் தேசியத்தில் நிற்கும் போது மட்டும்தான் இந்த சிக்கல்களுக்கெல்லாம் நம்ம எல்லாம் சொந்தக்காரன்டா. நானே சொல்றேன், நீங்க எல்லாம் எங்க சொந்தக்காரங்கிற எண்ணம் எனக்கு வந்தா மட்டும் போதாது, என் எதிரில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கு ஆமா அக்கா எனக்கு தங்கச்சி தானி உளமாற நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளும் போது மட்டும்தான் எங்க சாதியம் உடையும். சாதியம் என்பது வேறு, தமிழ் குடி அடையாளங்கள் வேறு. அது இவங்க குழப்பிக்கிடுறாங்க. சாதிய பெருமை எதையுமே பெற்று தராது. சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக பொருளாதார ஏற்றத்தாழ்வுடைய பட்டியல் வெளியீடு தான் இங்க வந்து எதையும் பெற்று தரும். தலித்தியம் ஒருபோதும் தமிழினத்தை இது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சது? இத்தனை ஆண்டு கால தலித்தியம், இத்தனை ஆண்டு கால பெரியாரியம் இவர்களுக்கு பெற்றது காலனி வீடுதான், 3 2.5 சென்ட்ல ஒரு வீடு தான். அதை தாண்டி வர முடியல எங்க சொந்த தமிழ் குடிகளால. அதனால தலித்தியம் என்பது ஒருபோதும் எங்கள் சொந்தங்களுக்கு நல்ல இடமா இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து.
இன்னும் பிற ஏனைய தலித்துகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இதற்கு தீர்வு காண முடிவதற்கு ஒரு சாத்தியமான ஒரு பாயிண்டா இருக்கு. காதலால் தான் இந்த சாதியவாதம் அப்படிங்கிறது தடுக்கப்படும் அப்படின்றதையும் அவங்க தீர்க்கமா முன்வைக்கிறாங்க.
இல்ல இல்ல, காதல் என்பது அது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா கூட, ஒரு காதல் என்னொன்னு கலப்பு திருமணத்தினால் மட்டும்தான் சாதியம் உடையும்னா உடைஞ்சிருக்கா? இது வரைக்கும் உடைக்கப்பட்டிருக்கானா? இல்ல. ஏன்னா ஒரு பெண்ணும் ஆணும் வேற்று சமூகத்தினர் திருமணம் செய்து கொண்டாலும் கூட இங்க அதிகப்படியான அளவிற்கு அந்த ஆணின் சாதியம் பெண்ணின் பின்னால ஒட்டிக்கிடுது. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க அந்த சாதியின் பட்டியல்ல தான் வராங்க. அதே மாதிரி இன்னொரு மாற்றம் இன்னைக்கு நடக்குது எப்படின்னா, அந்த பெண் வலுவுடைய இடத்தில் உள்ள பெண்ணா இருந்து அதே ஒரு ஆண் திருமணம் பண்ணிக்கிட்டுதான், மாற்று சமூக ஆண் திருமணம் பண்ணிக்கிட்டான்னா அந்த பெண்ணுடைய சாதியத்துக்குள்ள அந்த ஆண் போறானே தவிர சாதியம் எங்கேயுமே உடைபடவில்லை. இன்னொரு சிக்கல் என்ன ஆகுதுன்னா, இவர்கள் இரண்டு பேருடைய திருமணம், இவர்களுக்கு இன்னைக்கு 90 விழுக்காடு சாதியை மாறி திருமணம் செய்து கொண்டவர்களுடைய வாழ்க்கையை நாங்க அருகையிலிருந்து நிறைய பாக்குற போது தனித்து விடப்படக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க ஆளாகிறாங்க. இன்னைக்கு நாங்கள் கலப்பு திருமணம் பண்ணி இவ்வளவு பெரிய ஆட்களா வந்துட்டோம்னு சொல்லக்கூடிய தலைவர்களை தாண்டி அவர்களுடைய பொருளாதாரம் பெருசாக்க பிரச்சனை இல்லை, மற்ற அங்கேயும் இருக்குது, அவர்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை வந்து ஒரு சிக்கலா நிக்குது. சாதி கலப்பு திருமணத்தினால் காதல் திருமணத்தினால் சாதியம் உடையுமா என்றால் உடையாது. இங்கே நாங்கள் அனைவரும் ஒன்று, இந்த நிலம் எங்களுக்கானது என்ற அந்த உள் உணர்வு கட்டமைப்பு வந்து நமக்கு மனதிற்குள் வரும்போதுதான் சரி அக்கா வந்து நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல நீ என்னை அக்காவா ஏற்றுக்க, நான் உன்னை தங்கையா ஏற்றுக்கொள்றேன். நம்ம வந்து சம்மந்திகளா மாறணுமாங்கிறது அடுத்த கட்ட நகர்வு. இதான் விஷயம். ஏன்னா இது ரெண்டு பேரு தம்பி மாரி செல்வராஜ் ஒரு மேடையில ஒரு அழகான விருது வாங்கும் விழாவுல ஒரு பதிவை பண்ணுவாரு. திருநெல்வேலிக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்குன்னு சொல்லாதுங்க, கிடையாது. அங்க நான் வந்து எங்க அம்மைய அம்மான்னு சொல்லுவேன், எம்மோன்னு சொல்லுவேன். என் நண்பன் ஒருத்தன் அம்மான்னு சொல்லுவான், ஒருத்தன் ஆத்தான்னு சொல்லுவான், ஒருத்தன் அம்மேன்னு சொல்லுவான். இங்க சாதிக்கு ஒரு ஸ்லாங் இருக்குது. அது உண்மைதான். நான் வாயை திறந்தோடனே நான் யாருன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இறுக்கமான ஒரு இடம் தென் தமிழகம். அதுல மாற்று கருத்து நான் இல்ல. ஆனா காதலால் மட்டும் இது உடைக்க முடியுமா என்றாலும் உடைக்காது, முடியாது. இன்னும் சிக்கல்கள் தான் அதிகமாகுது. என்னன்னா, முதலில் நான் உங்களுக்கெல்லாம் அக்காவா இருக்கேன், தங்கச்சியா இருக்கேன். அடுத்தல நம்ம எப்படி சம்மந்தி ஆகணுமாங்கிறத அதுக்கு அடுத்த கட்ட நகர்வா பார்க்கணுமே தவிர, கலப்பு திருமணங்கள் சிக்கல்களை உருவாக்குதே தவிர தீர்வை நோக்கி நகரவே இல்லை. அதுதான் உண்மையான ஒரு விடயமா இருக்கு.
ஓகே. கடந்த கால வரலாறுகளை அடிப்படையாக வச்சு சொல்றீங்க. சகோதரத்துவம் தான் முதன்மையான அடுத்து உடனடியாக தேவைப்படுகிற தீர்வுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
நிச்சயமாக விரிவான கருத்துக்களுக்கும் ஆழமான பார்வைகளுக்குமே உடனடியாக இணைப்பில் இணைந்தமைக்கும் நன்றி.
நன்றி, நன்றி. வணக்கம்.